வாழ்க்கையில் ஒரு பலவீனமோ ஒரு பிரச்சனையோ ஒரு போராட்டம் வரும்போது கர்த்தருக்கு நம்ம ஸ்தோத்திரம் தான் சொல்லணும். எப்படி யோபு சொன்னாரு? யோபோட சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா, பிசாசு தேவன் கிட்ட போய் கேட்குறான். என்ன கேட்குறான்? என்ன கேட்குறான்? யோபு விருதாவா உங்களை சேவிக்கிறான். நீங்க அவனையும் அவன் வீட்டை சுத்தி அவன் பொருளை சுத்திலாம் நீங்க வேலி அடிச்சிருக்கீங்கல்ல, நீங்க அவனை பாதுகாக்கிறீங்கல்ல, அதனாலதான் அவன் உங்களுக்கு நன்றியா இருக்கான். நீங்க மட்டும் அவன் கிட்ட இருந்து பாதுகாப்பை எடுங்களேன், தூஷணமா பேசிட்டு உங்களை விட்டு விலகி போயிடுவான்னு சொல்லிட்டு பிசாசு யாரு? சாத்தான் தேவன் கிட்ட போய் சொல்றான். அப்ப ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அந்த இடத்துல சாத்தானுக்கு அனுமதி கொடுக்கிறாரு. என்ன அனுமதின்னு பாத்தீங்கன்னா, நீ வந்து யோபை தொட்டுக்கோ, யோபு அவனோட காரியம் எல்லாத்தையும் தொட்டுக்கோ, ஆனா அவனோட ஜீவனை மாத்திரம் நீ தொடக்கூடாது. ஆமென். அப்போ அவன் அனுமதி கொடுக்கும் போது சாத்தான் என்ன போடுறான்? முதல்ல யோபு அவனோட ஆடு மாடு எல்லாத்தையும் எடுக்கிறான், அவனோட வேலையாட்களை எடுக்கிறான். ஒரே நாள்ல 10 பிள்ளைங்கள மரிச்சு போயிட்டாங்க. யோபுவால தாங்க முடியல. புழுதியில பிறண்டு அழறாரு, வஸ்திரத்தை கிழிச்சிக்கிறாரு, மண்ணை வாரி தலையில போட்டுன்னு அழறாரு. சரீரம் முழுவதும் வியாதியை கொடுத்துட்டான். உச்சம் அதுல இருந்து உள்ளங்கால் வரைக்கும் கொடிய பருக்கள், ஆம்பல்ல உட்காந்து ஓட எடுத்து சொரிஞ்சுக்கிறாரு. கட்டின மனைவி என்ன சொல்றாருன்னா, அப்படியாப்பட்ட தேவனை என்னத்துக்கு நீ இன்னும் பிடிச்சின்னு இருக்கிற, அவரை தூஷிச்சுட்டு நீ உன் ஜீவனை விட்டுற, உனக்கு பாடு எடுக்க என்னால முடியல, ஜீவனை விட்டு செத்து தொலையன்றாங்க. யாரு? கட்டின மனைவி. அந்த வார்த்தையை அவர் தாங்கிறதுக்கு எவ்வளோ ஒரு பலன் வேணும்ல. அந்த நேரத்துல கூட யோபு கர்த்தரை என்ன பண்ணலையா? தூஷிக்கல. கர்த்தரை உதட அளவுல கூட தூஷிக்கல.